எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நேற்று தாங்க இந்த SI கேஸ் வந்து ஃபுல்லாமே ஆர்கியூமெண்ட் ஃபுல்லாக முடிஞ்சு நம்ம அதை கேஸை பற்றி ஃபுல்லாக பார்த்துருவோம். நான் வந்து குரூப்லேயே ஆடியோ போட்டிருந்தேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. என்னால் சரியாக அந்த வீடியோ இது பார்க்க முடியல, என்னால் பிசி பார்க்க முடியல. நம்ம பசங்க பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டாக போட்டிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து போடுறேன். நீங்கள் உங்களுக்கு அவங்க பேசுனது கொஞ்சம் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான் அந்த ஆடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? கோர்ட்டில் என்ன நடந்ததுங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருப்பாப்ல.
ப்ரோ நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா வந்து அவங்க பிஎஸ்டிஎம்க்கு அப்படி சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, நான் ஃபுல் இது பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டாலும் இதா இருந்தாலுமே அவங்க ஃபர்ஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னா அவங்க வந்து பிஎஸ்டிஎம்க்கு அப்ளிகபிள் கிடையாது. அதாவது நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு போட்டாங்களோ அன்னைக்கு டேட்ல வந்து அவங்க கவர்மெண்ட் ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் இல்ல ஆல்ரெடி பிஎஸ்டிஎம் யூஸ் பண்ணி வேலைக்கு போயிருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிஎஸ்டிஎம் கிடையாது. அன்எம்ப்ளாய்மெண்டா வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் தரணும்னு சொன்னாரு. நீங்க அதை கொஞ்சம் அப்படிதான் போட்டிருந்தீங்க, அதனால சொன்னேன், வேற எதுவும் இல்லை. இல்ல ப்ரோ, நான் ஃபுல்லா கேட்டேன் நானு. அந்த 2 வீக்ஸ் சொன்னது எதுக்குன்னா, அந்த உமா சுகந்தி கேஸ்ல வந்து ஏன் உமன்ஸ் வந்து 30%ல டிஎஸ்பி கொடுக்கலான்னு கேட்டிருந்தாங்க. அதுல கொஞ்சம் ஹீட் ஆச்சு ஆர்குமெண்ட், அதனால அதுக்கு 2 வீக்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது பிஎஸ்டி கேஸ். நான் பிஎஸ்டி தான் அந்த கேஸ் ஃபுல்லா பாத்துட்டு இருந்தேன். இவங்க வந்து ஜியோ 2016 சொன்னாங்க, அவர் 2010 சொன்னாரு. நீங்க எப்படி பார்த்தாலுமே சேம் தான். ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அது. ஆல்ரெடி அவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரோ இல்ல பிஎஸ்டி ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்காரோ அவங்களுக்கு வந்து பிஎஸ்டி கிடையாது. அதை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு அதாவது அனுபவிச்சவங்களே அனுபவிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக தான் பிஎஸ்டிமே கொண்டு வந்திருக்காங்க. தமிழை வளர்க்கணும்னு சொல்லி தான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஏன் வந்து உங்களோட இதுல மாத்திக்க மாட்டீங்க, இனிமேல் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு சொன்னாரு அவரு. இனிமேல் ஏதாவது மாற்றங்கள் வந்தா இனி ஃபியூச்சர்ல பண்ணிக்கோங்க, ஆனா இதை தான் நீ ஃபாலோ பண்ணணும், here after இதை தான் நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு அவரு. ப்ரோ அதான் அவரும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, ஆல்ரெடி ஒருத்தன் பிசியா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பிஎஸ்டிஎம்ல போயிருந்தாலும் போகாம இருந்தாலும் அவங்க வந்து, அதாவது பிஎஸ்டிஎம்ல போயிருந்தாலும் இல்ல பிஎஸ்டிஎம்ல போகாம இருந்தாலும் ஆல்ரெடி அவங்க நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஜாப்ல இருந்தாங்கன்னா அவங்க வந்து பிஎஸ்டி அப்ளிகபிள் சொல்லியிருந்தாரு. அதான் மென்ஷன் பண்ணாரு. 7 கோடி பேர் வந்து வேலை இல்லாம இருக்காங்க, ஒருத்தரே எப்படி வந்து பிஎஸ்டிஎம் ஆல்ரெடி வாங்க யூஸ் பண்ணவங்களோ இல்ல வேலையில இருக்கவங்களோ எப்படி திருப்பி திருப்பி அதே இதை யூஸ் பண்ணுவாங்க, இது ஸ்பெஷல் அமெண்ட்மெண்ட், அதனால வந்து பாத்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு தான் கொடுக்கணும். அது மாதிரி இதை நிறைய ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் எதான் சொன்னாரு, இதுதான் கிளியர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நான் இதை தான் குரூப்லேயும் போட்டிருந்தேன். இருந்தாலும் நம்ம குரூப்பில் வந்து கொஞ்சம் இல்லாத இல்லாத வந்து நபர்கள் வந்து கொஞ்சம் வீடியோ கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, அது வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஆடியோவை இதோட சேர்த்து கனெக்ட் பண்ணேன். அப்புறம் வந்து இந்த வழக்கோட அதாவது ரெண்டு பேருக்கான ஆர்கியூமெண்ட் ஃபுல்லாமே முடிஞ்சிருச்சு. ஜட்ஜ்மெண்ட்டு வந்து ரிசர்வ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அப்படின்னா அதுல இருந்து கரெக்டாக ஒரு 1 வீக்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிரும். மேக்சிமம் வந்து 1 வீக் தான் என்னைய பொறுத்தளவில். ஏன்னா ரொம்ப தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஜட்ஜுக்கு வந்து பர்சனலாகவும் வந்து லெட்ரு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜு வந்து சொன்னாங்களாம். அதனால இந்த கேஸை வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கிடலாம் அப்படிங்க, ஜட்ஜ்மெண்ட் காப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஸோ சீக்கிரமே வந்து இந்த 2023 பேட்சுக்கான ஒரு தீர்வு வந்து கிடைச்சிருச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும். சரி, இந்த பேட்ச் வந்து எப்போ உள்ள போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நவம்பர்ல மேக்சிமம் வந்து ட்ரைனிங் போறதுக்கான வாய்ப்புகள், அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து இந்த மந்த்து கொஞ்சம் கஷ்டம், அடுத்த மந்த்தும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தீபாவளி இருக்கு, அதனால அந்த மந்த்ல ஏற்ற மாட்டாங்க. ஸோ தீபாவளி முடிஞ்சு வேணா ஏற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நவம்பர்ல வந்து நவம்பர் 1 வந்து உள்ள ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கலாம். இது வந்து இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து நான் நம்மளோட கணிப்பு. அதுக்கப்புறம் வந்து SI வந்து எக்ஸாம் எப்போ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுவே நான் வந்து நேற்றே ஆடியோவே நம்ம குரூப்ல போட்டுட்டேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பிசி எக்ஸாம் வந்து நவம்பர் இருக்கு அப்படின்னா டிசம்பர்ல கண்டிப்பா SI exam இருக்கும். அதாவது நவம்பர் எண்டு இல்லை அப்படின்னா டிசம்பர் 1 அந்த மாதிரி இருக்கும் SI exam. நான் சொல்றது 2025 பேட்சுக்கான SI exam. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் வந்து நோட்டிபிகேஷன், எலெக்ஷன் அறிவிப்பு பண்றாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே பிசிக்கல் வச்சு மட்டும் முடிக்கிற மாதிரி இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பிசிக்கல் வச்சு மட்டும் முடிக்கிற மாதிரி தான் அவங்களோட பிளான் இருக்கும். இப்போதைக்கு அப்படிதான் இருக்கும். அந்த 2023 பேட்ச் அந்த கேஸ் வந்து முடிஞ்சிச்சு. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அப்பீல் போறாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கங்கிறது தெரியல நம்மளுக்கு. மேபி போனாலும் கேஸ் நிக்காதுன்னு தான் நினைக்கிறேன் என்னைய பொறுத்தளவுல. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து இந்த ஜட்ஜு ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சீனியரான ஒரு நீதிபதி, அவங்க ஓய்வு பெற்ற நீதிபதி, அவங்க கொடுத்தது வந்து இவங்க மேக்சிமம் வந்து கரெக்டாக தான் இருக்குங்கிறனால தான் அவங்க அந்த கேஸை வந்து எதுவுமே பண்ணலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே அப்பீல் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போனாலும் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான் நினைக்கிறேன். சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.